மக்கா பார்த்தீங்கன்னா நம்ம குண்டுக்குள்ளே இருக்கோம், தெரியுதா? இனி இதுக்கு மேலே டார்பால் போடுவோம். இவ்வளோ சாக்கு இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம சாக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இனி டார்பால் போட போகிறோம். நம்ம முதல்ல இனி வெளியே ஏறுவோம், சரியா? ம்
டார்பாலு.
இங்கே பார்த்தா தெரியுதா, ஒரு சின்ன ஒரு டார்பால் வச்சு அதுக்குள்ளதான் டார்பால் இருக்கு. நம்ம டார்பால் தெரியல, பார்ப்போம், பிரிச்சு பார்ப்போம்.
Oh my God.
ம் இந்த சைட்லாம் எட்ஜெல்லாம் கரெக்டாக இருக்கு. மக்கா நம்ம ஒரு ஒரு மாசமாட்டு நம்ம இந்த இந்த ஒரு குண்டு, நம்ம விவசாயத்துக்கு முதல்ல தேவை தண்ணி. அதனால முதல்ல நம்ம ஒரு பெரிய குண்டு தோண்டியாச்சு. இந்த குண்டுல ஃபுல்லா டார்பால் போட்டிருக்கு பாருங்க. முதல்ல சாக்கு போட்டோம், அடுத்த லேயர் மக்கா தண்ணியை போடுவோம், சரியா? எத்தனை நாள் நிறையும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் நிறையும். மக்கா டார்பால் குண்டெல்லாம் தோண்டியாச்சு, உள்ள தண்ணி இனி எத்தனை நாள்ல நிறையுதுன்னு தெரியாது. பேக்கில் இருக்கு எழுநூற்றம்பது லிட்ரு. இது எப்படியும் எட்டாயிரம் லிட்டரு குறைஞ்சது பிடிக்கணும் நம்ம விவசாயம் பண்ணதுக்கு. ஏன்னா ஒய்ஃபு தான் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணா. இந்த சைடெல்லாம் நம்ம ஃபுல்லாக கமுகு கமுகு எல்லாம் வச்சு இந்த வெள்ளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம், சரியா? பாய், பார்ப்போம். மக்கா நம்ம இன்னைக்கு ரெண்டு நாள் ஆச்சு குண்டு தாண்டி. நமக்கு தண்ணி தேவை இங்கே வாழணும்னா. அதனால ம் குண்டு தோண்டி நம்ம இது இருக்கு இல்லையா, சிமெண்ட் சாக்கு, அதை போட்டு தார்பால் போட்டு வச்சுருக்கோம். இன்னைக்கு ரெண்டு நாள் ஆகுது போட்டு. இன்னைக்கு ஏதேசம் ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணியாவது நிறைஞ்சிருக்கணும். ஒரு நாள் ஆயிரம் லிட்டர் வச்சு. அதான் கையில் ம் சாக்கு விலை இதை கொண்டு போட்டு மூடி வச்சா தண்ணியில் தூசி விழாமல் இருக்கும். அதுக்காண்டி போயிட்டே இருக்கிறோம். கிட்ட வந்துட்டோம். தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ நிறைஞ்சிருக்குன்னு தெரியல. வேலைக்கு போயிட்டு நேராக கிளம்பி வந்தாச்சு. இன்ட்ரெஸ்டாக இருக்குது எவ்வளோ நிறைஞ்சிருக்குன்னு பார்க்கறதுக்கு. கடவுளே, ஓ my God, பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க மக்கா. ஹாய் மக்கா, நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அந்த பெரிய குண்டில் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சாச்சு. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு கிடக்கு. ரொம்ப ஆழமாக இருக்கும். நம்ம ரெண்டு சோல்ஜர்ஸ் வந்திருக்காங்க. இனி அவங்க என்னங்க குளிப்பாங்க, பாப்போம் எவ்வளோ ஆழம்னு, சரியா? மக்கா பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைஞ்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சாச்சு. இனி இதில் அண்ணன் குளிக்க போறாரு. ஓ my God, பெரிய அட்டை ரெண்டு கிடக்கு. தெரியுதா உங்களுக்கு?